மார்ச் 13, 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. தங்கம் $2,930 ஐ மீறி உயர்ந்தது, பாதுகாப்பான தேவை அதிகரித்த விளைச்சலை மீறியது. தங்கம் $2,930 ஐ மீறி உயர்ந்தது, இது பாதுகாப்பான தேவையால் ஏற்பட்டது. முதலீட்டாளர்கள் அமெரிக்க கருவூல விளைச்சல் அதிகரிப்பை புறக்கணித்து, எதிர்பார்த்ததை விட மென்மையான CPI தரவை தொடர்ந்து ஃபெட் வட்டி விகித குறைப்பு சுழற்சியை எதிர்பார்த்தனர். அமெரிக்க டாலர் மீட்பு இருந்தபோதிலும், புதிய வர்த்தக போர் அச்சங்கள் மற்றும் வரியாதரவிலான விலை அழுத்தங்களால் ஏற்பட்ட பணவீக்க கவலைகள் தங்கத்தை நன்கு ஆதரித்துள்ளன. கூடுதலாக, வலுவான மத்திய வங்கி வாங்குதல் தங்கத்தின் பரந்த ஏற்றத் தோற்றத்தை தொடர்ந்து ஆதரிக்கிறது. தொழில்நுட்ப நிலைகள். சந்தை கட்டமைப்பு. தொடக்க விலை OP $2,934. முக்கிய மையக்கோடு MLP $2,924. முதல் மைய எதிர்ப்பு P1 $2,951. முக்கிய மேல்நோக்கி எதிர்ப்பு KCB $2,952. 30- நாள் நகரும் சராசரி EMA 30 $2,910. தங்கம் கட்டமைப்பளவில் ஏற்ற தோற்றத்தில் உள்ளது. EMA 30 R $2,910 இல் ஆதரவு மற்றும் KSI KCX குறிகாட்டிகள் இரண்டும் ஏற்றத் தோற்ற பகுதியில் உள்ளன. விலைகள் OP $2,934 க்கு மேல் இருக்கும் வரை உடனடி மேல்நோக்கி இலக்கு 2951 2952 இல் அடுக்கப்பட்ட எதிர்ப்பு மண்டலத்துடன் ஒத்துப்போகிறது. இது ஒரு முக்கியமான முறிவு மண்டலத்தை வழங்குகிறது. குறிப்பாக, முன்பு செல்லுபடியாகும் தங்கம் யானை வர்த்தக அமைப்பு கீழ்நோக்கி இனி செயல்பாட்டில் இல்லை. இது மேல்நோக்கி சார்பை மேலும் வலுப்படுத்துகிறது. 4- டயமண்ட்ஸ் அமைப்பு கவனிக்க வேண்டிய முக்கிய நிலைகள். இன்றைய 4- டயமண்ட்ஸ் முறை $2,933 ஐ முக்கிய வெள்ளை கோடாக முன்னிலைப்படுத்துகிறது. இது உள்ளாட்சி உந்துதலுக்கான முக்கியமான மையமாக செயல்படுகிறது.
இந்த நிலையை தொடர்ந்து மேலே நகர்வது ஏற்ற தோற்றத்தை வலுப்படுத்துகிறது. அதேசமயம் கீழே முறிவு EMA 30 $2,910 நோக்கி ஒரு பின்வாங்கலை தூண்டலாம். இது மீண்டும் நுழையும் வாய்ப்புகளை வழங்கும். தயவுசெய்து கவனிக்கவும், இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.